தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோசுவா மூ மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் உங்க மத்தியில வாசிக்கிறேன். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோட இருந்தது போல உன்னோட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படிங்கிறாரு. பாருங்க, இங்க ஒரு வாக்குத்தத்தத்தை நம்ம பார்க்கிறோம். மோசேயோட இருந்தது போல நான் உன்னோட இருப்பேன்னு சொல்லி யோசுவாவை பார்த்து பேசுறாரு. இன்னைக்கு இதை கேட்கிற அருமையான தேவ ஜனங்களே, அருமையான சகோதரன் சகோதரிகளே, நீங்க நினைக்கலாம் நம்மளுடைய முன் பிதாக்கள் வந்து நம்மளை விட்டு சென்றுட்டாங்க, அவங்க என்னடா அவங்க வந்து நல்லா பெரிய பெரிய ஊழியங்களை செய்தாங்க, பெரிய பெரிய ஊழியங்களை செய்து கொண்டு இருக்கிற ஆஹ் இந்த ஊழியக்காரங்க இருக்கிறாங்க ஆஹ் அப்படிலாம் நம்ம வந்து மேன்மையா மற்றவங்களே நம்ம வந்து குறித்து மேன்மையாக நினைக்கலாம். நல்ல ஊழியங்களை செய்தாங்க, ஆஹ் செய்து கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி, நம்ம ஒரு சின்ன ஊழியத்தை தானே நம்ம நம்ம செய்யறோம், நம்ம சின்னவர்கள் தானே அப்படின்னு நினைக்கலாம். அல்லது நம்மளை விட்டுட்டு கடந்து சென்ற முன் பிதாக்களை நினைச்சு நம்ம இந்த ஊழியத்தை நம்ம எப்படி நடத்த போறோம், இந்த சபையை நம்ம எப்படி நடத்த போறோம், நம்ம குடும்பத்தை எப்படி நடத்த போறோம், நம்மளோட அப்பா அம்மா நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாங்களே, நம்மளை நடத்தி வந்தவங்க நல்ல ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்மளை நடத்தினாங்களே, நமக்காக உத்தரவாதம் பண்ணாங்களே, அவர்கள் நம்மளை விட்டு போயிட்டாங்களே, நம்ம இனி எப்படி இந்த குடும்ப வாழ்க்கையை நடத்த போறோம், நம்ம எப்படி நம்ம தனியாக இருக்க போறோம் அப்படிலாம் நீங்க நினைச்சு இன்னைக்கு கலங்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் மோசேயோட இருந்தது போல நம்மளோட நான் உன்னோட இருப்பேன்னு சொல்றாரு. அவர்களோட இருந்த தேவன், முன் பிதாக்கள பிதாக்களோட இருந்தவர்கள், நம்மளோட பெற்றார் தாய் தகப்பன், நல்ல ஆவிக்குரிய தாய் தகப்பன் நம்மளை விட்டு சென்றவர்களோட இருந்தது போல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னோட இருப்பேன்னு சொல்றாரு. அவர்கள் நடத்தினது போல உன்னையும் நான் நடத்துவேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அருமையான தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்களோட இருக்கிறாருங்கிறத நீங்க மறந்து போகாதீங்க. அவர்கள் அந்த மே மோசேயை வந்து பயன்படுத்தினது பாருங்க, மோசேயை எப்படிலாம் பயன்படுத்தினாரு, எவ்வளவு வல்லமையாக பயன்படுத்தினாரு. அதை காட்டிலும் வந்து வந்து யோசுவாவையும் பயன்படுத்துறதை நம்ம பா பார்க்கிறோம். பாருங்க, யோசுவா காலத்துல அவர் ஊழியம் செய்யும் பொழுது சூரியனை சந்திரனை என்ன என்ன பண்றாரு, நடு வானத்துல ஜபம் பண்ணி நிறுத்தினாரு. வந்து அந்த சூரியன் சந்திரன் ஒரு பகல் ஒரு இரவு முழுவதும் அப்படியே நின்னாடுதுன்னு நினைச்சான். அப்ப மோசே எத்தனையோ அற்புதங்களை செய்தவரே, அவரை அவரை காட்டிலும் இன்னும் இவரை வல்லமையாக ஆண்டவர் படத்தை பயன்படுத்துறாரு. நல்ல வல்லமையாக வந்து அவர் கூட அவர் கூட இருந்து கிரியை செய்யறதை நம்ம பார்க்கிறோம். அதே போல முன் பிதாக்கள் வந்து விட்டு சென்ற அந்த வேலைகளை, அந்த ஊழியத்திலேயோ அந்த குடும்பத்தையே நீங்க நடத்தி கொண்டிருக்கலாம்.
வந்து இன்னைக்கு நினைக்கலாம், நான் தனிமையாக இருக்கிறேனே, நான் எப்படி என்ன என்ன செய்ய போறேன்னு சொல்லி நீங்க கலங்கி கலங்கி நீங்க தவிக்கலாம். ஏசாப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, நான் மோசேயோட இருந்தது போல நான் உன்னோட இருப்பேன், உன்னோட பிதாக்களோட இருந்தது போல நான் உன்னோட இருப்பேன், உன்னை நடத்தின ஊழியக்காரங்கள், உன்னை நடத்தின பரிசுத்தவங்கள் அவங்களோட இருந்தது போல நான் உன்னை உன்னோட இருந்து உன்னை நடத்துவேன், நீ பயப்படாத. உன்னை வந்து அந்த இந்த உன்னை நம்பி இருக்கிற ஜனங்கள், உன்னை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா ஜனங்களும் முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், உன்னை மேன்மையாக வைப்பேன். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பயன்படுத்துவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, உங்களோட ஊழியங்கள் ஆசீர்வாதமாக இருக்க, உங்க குடும்ப ஆசீர்வாதமாக இருக்க நான் வந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்களோட பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு நீங்க ஆசீர்வதிக்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. என்ற தனத்தில் ஆண்டவரை கலங்கி நிற்கிறார். ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான சகோதரன் சகோதரிகளை ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கையா ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உன் பிதாக்களை நினைச்சு ஆண்டவரே, பரிசுத்தவங்களை நினைத்து ஆண்டவரே, மற்ற ஆண்டவரை மேன்மையான ஊழியக்காரங்களை நினைத்து, நான் சின்னவர்கள் தானே, நான் எப்படி இதெல்லாம் நடத்த போறேன்னு சொல்லி ஆண்டவரே, நான் எப்படி இந்த ஊழியத்தை செய்ய போறேன் சொல்லி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஐயா. தனக்குள்ளே கலங்கி ஆண்டவரே, தன்னை ஆண்டவரே சிறியவர்களாக நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீங்க மேன்மைப்படுத்துங்க தகப்பனே. ஆண்டவரே நீங்க ஆசீர்வதி தகப்பனே. அப்பா நீர் ஆசீர்வதித்து வல்லமையா பயன்படுத்துங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மற்ற எல்லாருக்கும் முன்பாக ஆண்டவரை மேன்மையாக வைக்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசாப்பா, அதை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பெற ஆசீர்வதிங்க ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி. யாரெல்லாம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் உடைய பிள்ளைகளை அற்பமாக நினைத்து கொண்டிருக்கிறார்களோ இயேசுவே எல்லாருக்கும் முன்பாக மேன்மையாக வைங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. உடைய கருத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் அப்பா பிறந்த நாளை சந்திக்கிறார் பிள்ளைங்க பெரியவர்கள் ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இவர்கள் எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்ய அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்கள் ஆண்டவரை கைது செய்கிற விவசாயிகளை தேவன் ஆசீர்வதி, பாதிப்புகள் வரக்கூடாது. மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். அவங்க குடும்பங்களுக்காக ஜெபிக்கிற ஐயா. உங்களோட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. பாதிப்புகள் வராதபடி, இழப்புகள் வராதபடி ஏசாப்பா நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம், அவர்களையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மருத்துவமனைகளை படுக்கையில் இருக்கிற வியாசரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. வீடுகளில் இருக்கிற ஆண்டவரை, முடியாமல் படுக்கையில் இருக்கிற ஆண்டவரை பரிசுத்தவங்களுக்காக ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசாப்பா. தெய்வீக சுகத்தை காத்திருக்கிற உங்களோட பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தெய்வமே தாங்கிக் கொள்ளும், ஆசீர்வதி, சுகபலம் ஆரோக்கியத்தினாலே நிரப்புங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசாப்பா மேன்மையாக வைங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்க தகப்பனே, சாட்சிகளாக நிறுத்துங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீர் கிரியை செய்யும் இந்த கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.